Raghu sir, Raghu doctor sir, என்ன ஒரு குரல் கொடுத்தாலே ஓடி வந்து பொண்டாட்டின்னு சொல்லுவீங்க? இன்னைக்கு செல்லமா வர கூப்பிடுற, திரும்பி கூட பார்க்க மாட்டேங்கிறீங்க. ரொம்ப ஓவரா பண்ணாதீங்க சரிங்களா? ரகு உங்ககிட்ட தான் பேசுறேன். இப்ப திரும்புவீங்களா மாட்டீங்களா?
அமைதியா போயிரு சொல்லிட்டேன். இருக்கிற எரிச்சல்ல உன் மேல காமிச்சிருவேன்.
ம், கோவப்படுவீங்களா அனு கிட்ட? சரி கோவப்படுங்க. ஏன் ரகுக்கு கோவமே வராதா? அன்பு மட்டும்தான் இருக்குமா என்ன? என் ரகு கோவப்பட்டாலும் அழகா தான் இருப்பாங்க.
ஒருத்தி இப்ப என்கிட்ட அடி வாங்க பாரா, அது மட்டும் எனக்கு நல்லா தெரிஞ்சுட்டு.
எங்க அடிங்க பாப்போம்.
இப்ப கண்டிப்பா அடி வாங்கிக்கிட்டு தான் போவ சொல்லிட்டேன். அமைதியா போனேன்.
ம், போகவே மாட்டேன்.
உன்ன
என்ன என்ன பண்ணுவீங்க? ஆ?
சிரிக்காதன்னு சொன்னேன், சிரிச்சான்னு வச்சுக்கோ அவ்வளவுதான்.
அப்படிதான் சிரிப்பேன். என்ன பண்ணுவீங்க? வெக்கமா இல்ல? ஏன் சிரிக்கிற என்ன பார்த்து? ஆ?
யாருடி சும்மா இருந்தவன சும்மா வந்து ரகு ரகுன்னு சொல்லி பேசி மயக்கிட்டு இப்ப என்னன்னா என்ன பத்தி சொல்றியா? நீ தான் ஏன் பக்கத்துல வந்து நின்னுட்டு இருக்க, தூர போ.
அப்ப போக வேண்டியதுதான் அப்படிதானே?
ஆமா, சிரிக்காதானு, நானும் ஏற்கனவே செம்ம டென்ஷன்ல இருக்கேன். நீயும் கூட சேர்ந்து என்ன டென்ஷன் பண்ணாத.
டென்ஷனான மூஞ்சி மாதிரியே தெரியலையே கிட்ட வந்ததுக்கு அப்புறம்.
ஆ ஆ, அது அப்படிதான்.
ஆஹா சரிங்க சார். ஏன் உங்களுக்கு கோவம்? ஆ இங்க உட்காருங்க உட்காருங்க.
ம்,
ம் இப்ப சொல்லுங்க. என் ரகு எப்பவுமே பொறுமையா தானே இருப்பாங்க எல்லா விஷயத்துலயும். ஏன் இவ்ளோ கோவம் இந்த விஷயத்துல மட்டும்? ம்
என்ன எங்க அம்மா என்கிட்ட பேச சொல்லி அனுப்பி விட்டாங்களா? எங்க அம்மாவோட வாய்ஸ் பேசுற மாதிரி இருக்கு. ஆ, ஆனா உடல் மட்டும் உன்னது.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நானா தான் கேக்குறேன், சொல்லுங்க.
நம்பிட்டேன்டி, நம்பிட்டேன். போதுமா?
நீங்க நம்பினாலும் நம்பலனாலும் நான் தான் கேக்குறேன். அத்தைலாம் ஒன்னும் கேட்க சொல்ல. நீங்க அங்கிருந்து கோச்சிட்டு இங்க வந்ததுக்கு அப்புறம் உங்க பின்னாடியே வந்துட்டேன். அத்தை எங்க என்கிட்ட பேசுனாங்க சொல்லுங்க. ஆ
அனு, நான் சொல்ல வர்றது என்னன்னா, எங்க அக்காவுக்கு தரக்கூடாதுன்னுலாம் நான் சொல்லல. எங்க அக்காவுக்கு நான் தர்றதுல எனக்கு எந்த ஒரு தயக்கமும் இல்ல. அதுக்காண்டி நான் எங்க அக்காவை பணைய காய வச்சு அவன் என்கிட்ட இருந்து எல்லாத்தையும் வாங்கணும்னு நினைக்கிறான்.
யாரு?
ம், என் அக்காவை கல்யாணம் பண்ணிருக்கானே அவன் தான் என் மாமன்.
அதான் யாரு?
போதுமா?
ம் சரி, அப்புறம்
என்னடி நான் என்ன கதையா சொல்லிக்கிட்டு இருக்கேன், ஊ ஊன்னுகிட்டு இருக்க?
என் லூசு மாமா, கொஞ்ச நேரம் என்ன நடக்குது நம்மள சுத்தின்னு சொல்லி புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுங்க. அங்க அவரு தான் அவ்வளோ சீன் கிரியேட் பண்ணிக்கிட்டு இருக்காருல. அப்போதைக்கு சரி ஓகே நான் எழுதி வைக்கிறேன்னு சொல்லிட்டு வர வேண்டியதானே. அதை விட்டு நீ மாமா கிட்ட எதிர்த்து பேசி மாமா உன்கிட்ட பேசி இவ்வளவு பெரிய சண்டை தேவையா சொல்லு?
ம், எப்பவுமே என் அனுக்கு நான் தான் அட்வைஸ் பண்ணுவேன். இன்னைக்கு என்ன புதுசா இருக்கு? வெளியே ஏதாச்சும் மழை வருதா?
ஏன் இல்லையே? ஏன் இப்படி கேக்குறீங்க? மழை வர மாதிரியா இருக்கு.
என் மக்கு பொண்டாட்டி அதிசயமா இருக்கே, ஏதோ மழை ஏதாச்சும் வருதான்னு கேட்டேன்.
ரகு
சரி சரி, சாரி.
எனக்கு ஒன்றும் புரியாமலாம் இல்லை சரிங்களா? உங்க மாமா உங்க அப்பாவை வச்சு அந்த சொத்தை எழுதி வாங்கணும்னு சொல்லி ட்ரை பண்றாரு. இதான விஷயம்? ஒரு வாரத்துல புரிஞ்சுட்டா? ம் சிம்பிளா சொன்னனா சிம்பிளா சொன்னாலும் உண்மையை சொன்னேன் அப்படிதானே?
உனக்கு இந்த அளவுக்கு அறிவு இருக்கா?
இந்த அளவுக்கு உன்னால புரிஞ்சுக்க முடியுமா?
ம் என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? நான் யாரு தெரியுமா உங்களுக்கு? ஆ,
யாருடி?
மிஸ்டர் டாக்டர் ரகு இருக்கார் பாத்தீங்களா, அவருடைய பொண்டாட்டி நானு.
அப்படியா?
ம் ஆமா.
என் செல்ல குட்டி.
இப்போ நீங்க கோவமா அந்த இடத்துல பேசிட்டு வந்ததுனால என்ன நடந்துச்சு சொல்லுங்க? எதுவுமே இல்ல. உங்களுக்கு உங்க அப்பாவுக்கும் இருந்த நல்ல பாண்டிங் இப்போ முறிஞ்சு போச்சு, அவ்வளவுதான்.
அனு, அப்படிலாம் இல்ல. எங்க அப்பா இப்பவுமே எனக்காண்டி தான் நிப்பாரு. என்ன எங்க அக்காவுடைய வாழ்க்கைன்றதுக்காண்டி தான் அந்த சைடு பேசிக்கிட்டு இருக்காரே தவிர எங்க மாமா காண்டி எல்லாம் ஒரு சப்போர்ட் பண்ணவே இல்ல. அவர் பேசினப்பவே சொல்லியிருப்பாரு, என் பொண்ணுக்காண்டி நான் என்ன வேணாலும் பண்ணுவேன், அது எப்படி என்ன விஷயமா இருந்தாலும் சரின்ட்டு. எங்க அப்பாக்கு என்ன விட எங்க அக்கா மேல ஒரு ரெண்டு மூணு பர்சன்டேஜ் வேணா பாசம் அதிகமா இருக்கலாம். அதனால வேணா அந்த மனுஷன் அப்படி பேசலாமே தவிர அந்த ஆளுக்காண்டிலாம் எங்க அப்பா என்ன விட்டு தர மாட்டாரு.
ம் இவ்வளவு விவரமா பேசுறீங்களே, அந்த இடத்துல பொறுமையா இருக்கலாம்ல நீங்க.
ஏ லூசி, எப்படி லூசி பொறுமையா இருக்க முடியும்?
ம் உங்க காரியம் ஆகணும்னா பொறுமையா தான் இருக்கணும். ஏன் நம்ம கல்யாண விஷயத்துல எடுத்துக்கோங்க, ஏன் நம்ம ரெண்டு பேரால போய் ஓடி போய் கல்யாணம் பண்ண முடியாதா? நம்ம ரெண்டு வீட்டு சம்மதமும் வேணும்னு சொல்லி பொறுமையா தானே எல்லாமே மூவ் பண்ணீங்க. என்ன பண்ணா என்ன நடக்கும்னு தெரிஞ்சு தானே பண்ணீங்க. அது எப்படி சார் வீட்ல இருந்து கோச்சிக்கிட்டு வெளியே போயிருவாரா? இவங்க அம்மா எல்லாம் வந்து என்ன என் மோவன் காணும்னு சொல்லி தேடி வந்து அதுக்கப்புறம் சரின்னு சொல்லி இந்த கல்யாணத்தை ஒத்துப்பாங்களாம். இதெல்லாம் உன் பிளான் தானே எனக்கு தெரியும், சரியா?
அடிப்பாவி, அன்னைக்கு உண்மையாவே நான் கோச்சிட்டு வீட்டை விட்டு வெளியே வந்துட்டேன்டி. அதுக்கப்புறம் தான் எங்க அம்மா ஓகே பண்ணாங்க.
ஆஹா, அப்புறம் ஏங்க நீங்க எவ்வளவு ஆளுன்னு எனக்கு நல்லாவே தெரியும், சரியா?
உன்னை காண்டி போய் எல்லாம் பண்ணாம பாரு, என்ன தாண்டி செருப்பால் அடிக்கணும்.
ரகு, செருப்பு வேணா எடுத்துட்டு வரவா? ஆ
ம் என்னது அப்ப கட்டின புருஷன் நீ செருப்பால் அடிப்ப அப்படிதானே?
சேச்சே, அப்படிலாம் நான் சொல்லவே இல்லை. நீங்க தான் சொன்னீங்க என்ன செருப்பால் அடிக்கணும்னு சொல்லி, அதுதான் செருப்பு வேணா எடுத்துட்டு வந்து தரவான்னு சொல்லி உங்களுக்கு உதவி பண்றதுக்கு நான் சொன்னேன். என் புருஷன் செருப்பு எடுத்துட்டு வந்தா நல்லாவா இருக்கும். அதாங்க போயிட்டு நான் வாசல்ல இருக்க செருப்பு வேணா எடுத்துட்டு வந்து உங்க கையில தரேன்னு சொன்னேன். வேலை செய்யக்கூடாதுல்ல, அதான்.
ம் புரியுதுடி, புரியுது. உன் அக்கறை எல்லாம் புரியுதுடி. போதும்டி, போதும், நிறுத்து, சிரிக்காத. சரி, இப்ப நான் என்னதான் பண்ணணும்னு சொல்ற சொல்லு.
ஏங்க உங்க மாமாவே இவ்ளோ தூரம் கேம் ப்ளே பண்றாரு, அப்ப நீங்களும் அவர் கூட சேர்ந்து கேம் ப்ளே பண்ணுங்க. இப்ப என்ன அவருக்கு சொத்து கடன் சொல்லி போய் சொல்றாருல, அது என்ன ஏதுன்னு டீட்டெயில் கேளுங்க. ஒருவேளை டீட்டெயிலா எடுத்துட்டு வந்து கொடுத்தாருன்னா நெக்ஸ்ட் என்ன பண்ணணும்னு பாருங்க. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் என்னென்ன பண்ணலாம்னு பாருங்க. அப்படி இல்லையா, இல்ல ஷேர் எழுதிதான் வைக்கணும் அப்படின்னா சரி ஓகே நான் ரேஷ்மா பேர்ல எழுதி வைக்கிறேன்னு சொல்லுங்க. ஆ என்ன அனு, அதை விட்டுட்டு மாமா கூட சேர்ந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க?
அனு, இது எனக்கு சப்போர்ட் பண்றியா இல்ல உன் மாமனாருக்கு சப்போர்ட் பண்றியா நீ?
இதுல என்ன சந்தேகம்? என் மாமனாருக்கு தான் நான் சப்போர்ட் பண்றேன்.
அடி பாவி.
ஏ லூசு புருஷா,
என்னடி?
உங்க ரெண்டு பேருக்கும் தான் சப்போர்ட் பண்றேன். நீங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டீங்கன்னா ஆள் ஆளுக்கு ஒரு ஒரு முறையில உட்காந்து வருத்தப்பட்டுக்கிட்டு இருப்பீங்க. இது வீட்டுல இருக்கிறவங்களுக்கு யாருக்குமே பிடிக்காது. கூட சேர்ந்து எல்லாரும் வருத்தமா தான் இருக்கணும். வீடு எவ்வளவு கலகலன்னு இருக்கும். இந்த வீட்டுல வருத்தமா இருந்தா நல்லாவா இருக்கும் சொல்லுங்க?
ம் அப்புறம்
என்ன ஏன் இப்படிலாம் கிண்டல் பண்றீங்க?
இல்ல, என் பொண்டாட்டியா இப்படிலாம் பேசுறான்னு ஆச்சரியத்துல பாத்துட்டு இருக்கேன்.
இங்க ஒரு ஆச்சரியமும் பட வேண்டாம், வாங்க போயிட்டு மாமா கிட்ட மன்னிப்பு கேட்கலாம்.
ம் அதெல்லாம் நான் கேட்க மாட்டேன். நான் இதை எப்படி ஹேண்டில் பண்ணிக்கணுமோ அப்படி ஹேண்டில் பண்ணிக்கிறேன்.
அப்படியா சொல்றீங்க?
ம் ஆமா.
சரி, என்னமோ பண்ணிட்டு போங்க. என் மக்கு புருஷனுக்கு புரிஞ்சா சரிதான்.
ம்
சும்மா சொன்னங்க, என் அறிவான புருஷன் போதுமா?
ம் நீ என்ன நல்லா கலாய்க்கிறல்ல, வர வர எனக்கு திமிரு கூடிட்டுடி.
திமிரெல்லாம் கூடல, நடந்த விஷயத்தை எடுத்து சொல்றேன் அவ்வளவுதான். வீணா சண்டை வேண்டாங்க, எப்படி முடிக்கலாமோ சுமூகமா முடிக்கிறதுக்கு பாருங்க, புரிஞ்சுச்சா? ம் ஒருவேளை ஷேர் எழுதி தான் தரணும்னா சரி பரவாயில்லைங்க. ஒரு அவர் என்ன சொன்னாரு, கால் பர்சன்டேஜ் தானே சொன்னாரு. கால் பர்சன்டேஜ்னா எத்தனை வரும், எவ்வளவு வரும்? ஒரு ஃபிஃப்டீன் வருமா? ஏன்னா வந்து ஃபார்ட்டி பர்சன்டேஜ் வந்து ஆதி அண்ணா பேர்ல இருக்கு, சிக்ஸ்டி பர்சன்டேஜ் ஷேர் வந்து உங்க பேர்ல இருக்கு. அப்ப சிக்ஸ்டில வந்து கால் பர்சன்டேஜ்னா ஃபிஃப்டி வரும், ஃபிஃப்டீன் வரும் இல்லையா? அப்ப ஃபிஃப்டீன் வந்து நம்ம ரேஷ்மாக்காக்கு எழுதி கொடுத்துருவோம்.
இவ்ளோ யோசிக்க தெரியுமாடி உனக்கு? இப்படி பேசுற படபடன்னு சொல்லி.
ஹலோ சார், நான் படிக்கிற பொண்ணு சரியா?
ஆ சரிங்க மேடம். அனு, அப்ப நீ டிஸ்கண்டினியூ பண்ணிட்டல காலேஜ, அதை ரீஜாயின் பண்றியா?
எனக்கும் ஆசையா தான் இருக்கு, ஆனா கல்யாணத்துக்கு அப்புறம் காலேஜுக்கெல்லாம் போறதுக்கு ஒரு மாதிரி இருக்கு. அதான், அது இல்லாம எனக்கு வயசுலாம் ஆயிட்டுங்க.
சரிடி, இல்லனா நான் வேணா கரஸ்ல ஏதாச்சும் கிடைக்குமான்னு பாக்குறேன்.
உண்மையாவ சொல்றீங்க?
ம் கரஸ்ல ஏதாச்சும் ட்ரை பண்ணுவோம். இல்லைன்னா உன் காலேஜ்லயே ட்ரை பண்ணலாம்ல.
இல்லைங்க, என் காலேஜ்ல நான் என்ன பண்ணிட்டேன்னா அவசரப்பட்டு டிசிக்கு எழுதி கொடுத்துட்டேன். அப்ப டிசி வாங்கினதுனால அந்த காலேஜ்ல ரீஜாயின் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்க.
ஏன்டி எப்படி பண்ண?
அந்த டைம்ல ஏதோ ஆர்வ கோளாறுல டிசியை வாங்கிட்டேன். இப்ப திரும்பியும் போயிட்டு ரீஜாயின் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. ஆனா அதே காலேஜ்ல ஈவினிங் கிளாஸ்லாம் இருக்குங்க, நம்ம கரஸ்ல கூட போடலாம். எங்க அம்மா கிட்ட கேட்டேனா, எங்க அம்மா நீ ஒழுங்கா ஃபர்ஸ்ட் அனுப்புனதுக்கே படிக்கல, இப்ப இதுக்கெல்லாம் ஒன்றும் தேவையில்லைன்னு சொல்லிட்டாங்க. நீங்க என்ன படிக்க வைக்கிறீங்களா? எனக்கு படிக்கணும்னு ஆசையா இருக்கு.
அவ்வளவு தானடியும் செல்ல பொண்டாட்டி, உனக்கு என்ன படிக்கணும்னு தோணுதோ படி. ம்
ரகு, உண்மையா சொல்றீங்க?
ஆமாடி, என் குட்டி பொண்டாட்டி, என் குட்டிச்சி.
ஏய்,
லவ் you D.
எனக்கு ஒன்றும் வேண்டாம் உங்க லவ் யூலாம்.
வேற என்ன வேணும்?
ம் சார் என்ன ஐடியா பண்றீங்கன்னு தெரியுது. எனக்கு வேலை இருக்கு, நான் வெளியே போறேன்.
டென்ஷனா இருந்தவன கூல் பண்ணல, இப்ப என் மனசும் டென்ஷனா இருக்கு, அத கூல் பண்ண வேண்டாமா?
அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல. கூல் பண்ணணும்னா போய் கூலிங்கான தண்ணி எடுத்து குடிங்க, சரியா போயிடும்.
ஜே
என்ன உங்களுக்கு பிரச்சனை?
தெரிஞ்சுக்கிட்டே தெரியாத மாதிரி கேப்பா இவ.
சி போங்க. ரகு, ஐயோ ரகு, எங்க அத்தை அத்தை கிட்ட கோவப்படாம பேசுங்க சரிங்களா? கூப்பிடுங்க.
அம்மா உள்ளவாமா. அம்மா.
ரகு பேசிக்கிட்டு இருக்கும்போது சொன்னையா, இந்த மாதிரி எல்லாம் பண்ணீங்கன்னா வீட்டை விட்டு வெளியே போயிருவேன்னு சொல்லி அம்மையை விட்டு வெளியே போய போறா, அம்மையை விட்டு தனியா போறியா ரகு? அம்மா கூட இதையா எங்கேயும் போவாதையா?
ஐயோ அம்மா, நான் எங்கேயும் போக மாட்டேன். நீ இந்த மாதிரி அழுதான்னு வச்சுக்கோ, சத்தியமா உன்னை விட்டுட்டு போயிருவேன்.
ரகு
ப்ளீஸ்மா அழுகாதுங்கம்மா. பின்ன என்ன ஆனும்? இங்க பாரு எங்க அம்மா எப்படி குழந்தை மாதிரி அழுதுகிட்டு இருக்காங்கன்னு.
அத்தை, அவர்கிட்ட நான் எல்லாமே என்னால முடிஞ்ச அளவுக்கு சொல்லியிருக்கேன், அவரும் புரிஞ்சுக்கிட்டாரு. இதுக்கு மேல சண்டை வராது இந்த வீட்டுல, சரிங்களா? இப்படி அழுகாதீங்க அத்தை, எனக்கும் கஷ்டமா இருக்கு. ஆ உங்களுக்கு ஒரு குட் நியூஸ் சொல்லவா? ஐயா ரகு, அம்மா கிட்ட சொல்லவே இல்ல. அனுமா மாசமா இருக்கியாமா, அதானே குட் நியூஸே.
என்னம்மா சொல்ற?
ஆமாய்யா, அதான் அனு குட் நியூஸ்ன்னு சொன்னால, அப்ப மாசமா இருக்கான்னு தானே அர்த்தம்.
அனு உண்மையாவா? என்கிட்டயும் சொல்லல.
ஏங்க அப்பெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, சும்மா இருங்க, நீங்க வேற. என்னம்மா சொல்றா? அச்சோ அத்தை, நான் குட் நியூஸ்ன்னு சொன்னது அப்பாவும் பையனும் சண்டை போட்டுக்கிட்டாங்கல்ல, இனிமே அந்த சண்டை வராது நம்ம வீட்டுல அப்படின்னு சொல்றதான் அப்படி சொன்னேன். நீங்க என்னன்னா இப்படிலாம் சொல்றீங்க? போங்க அத்தை. சாரிமானு, நீ உடனே குட் நியூஸ் சொன்னியா, நான் வந்து சரி இதுதான் போல அப்படின்னு நினைச்சிட்டேன்.
அனு
சும்மா இருங்க. ஐயா
என்னம்மா சொல்லு.
ரகு, அது வந்து ரேஷ்மா வெளியே நிக்கிறாயா?
என்னம்மா நீ லூசா? நீ ரேஷ்மாவை எதுக்கு வெளியே நிக்க சொல்லிட்டு வந்த? ரேஷ்மா லூசே, உள்ளவா.
எம்மா பாருமா உன் மொவனை என்ன சொல்றான்னு சொல்லி என்ன லூசு லூசுங்கிறான். அவன் தான் லூசு.
நீதான் லூசு. மூஞ்சி பாருமா, இஞ்சி தின்ன குரங்கு மாதிரி உர்றன்னு இருக்கு.
ஆ உன் முஞ்சி இப்படிதான் இருக்கும். என் கூட பிறந்தவன் தானே நீ. நான் குரங்குனா நீயும் குரங்குதான். குரங்கு குரங்கு குரங்கு.
பரவாயில்ல, ஆனா நீதான் பெரிய குரங்கு, நான் குட்டி குரங்கு.
ஏம்மா பாரு மணி. ஏடி எதுக்கு வந்து அதை பேசாம அதை விட்டுட்டு அவன் கூட சண்டை விட்டுக்கிட்டு இருக்கா? இன்னும் குழந்தையடி நீ, எத்தனை வாட்டி உனக்கு சொல்றது? ஆமா, எப்பவுமே நீ அவனுக்கு தானே சப்போர்ட் பண்ணுவ. ஷோ கடவுளே, இவங்க ரெண்டுத்தையும் வச்சுக்கிட்டு எந்த நேரத்துலதான் உங்க ரெண்டுத்தையும் பெத்தனே தெரியல.
என் அம்மா
ஒன்னும் சொல்லலையோ, நான் அக்காவை தான் சொன்னேன். ஆமா, பால் குடிக்கிற குழந்தை. ஆமா, புட்டி பால் அடிச்சு குடு, குடிப்பா நல்லா. நீ சொன்னாலும் சொல்லனாலும் என் பையன் எனக்கு குழந்தைதான்.
ஆ அப்படி சொல்லுமா, நீதான் எரும மாடு, எரும மாடு.
எம்மா பாருமா, என்ன எரும மாடு எரும மாடுன்னு சொல்றான். ஏடி நீ என்ன சின்ன பிள்ளையா பின்ன நீ இதை வளர்ந்து உனக்கு ஒரு குழந்தை பிறந்துக்கலாம், அப்புறம் என்ன? ஏம்மா ஏம்மா இப்படி சொல்றான், நீ கேட்க மாட்டுங்க. சரி சரி கோவப்படாத, என்ன விஷயத்துக்கு வந்து அதை மட்டும் சொல்லுடி. ஆ இவங்கிட்ட எதுக்கு நான் சொல்லணும்?
பாத்தியம்மா இவளுக்கு திமிர, இவளு எதுக்குமா முதல்ல கூட்டிட்டு வந்த நீ?
ஐயோ அங்க நின்னு மூலையில நின்னு அழுதுகிட்டு இருந்தாயோ, ரகு இப்படி ஆயிட்டு ரகுக்கு இப்படி ஆயிட்டுன்னு சொல்லி. அதை சரி போன போதேன்னு கூட்டிட்டு வந்தேன். இங்க வந்து சண்டை பிடிக்குது. அக்காவும் தம்பியும் நல்ல ஆட்கள் தான், இல்லாத போது நல்ல பாசத்தை பொழியுவீங்க, இருக்கும்போது ரெண்டும் அடிச்சுக்கிட்டு மல்லாடுங்க. ஷியோ கடவுளே.
என்ன ரேஷ்மா எனக்காண்டி அழுத, நம்ப முடியலையே.
ம் நினப்பு தான். ஆமா, இவனுக்காண்டி அழுகுறக்கே எனக்கு வேற வேலை இல்லைல்ல, அதனால இவனுக்காண்டி அழுதேன். என் கண்ணுல தூசி விழுந்துட்டு அதை எடுக்க முடியலன்னு தான் அழுதேன். ஆமா, உனக்காண்டில அழுவாங்க, எனக்கு வேற வேலை இல்லையா?
அப்படியா?
எம்மா ஏம்மா இவன்கிட்ட சொன்னான், அவன் ஓவரா பண்ணுவான். இங்க பாருல ரகு, நான் ஒன்னும் உனக்காண்டில அழுவல. ஆமா, சும்மா சும்மா என்னை வம்பிழுத்துக்காத சொல்லிட்டேன்.
சரிங்க ரேஷ்மா அக்கா.
ரகு நீயால அக்கான்னு கூப்பிட்டா?
இல்ல வேற ஒருத்தவங்க அக்கான்னு கூப்பிட்டேன்.
மூஞ்ச பறைய மூஞ்ச.
சரி எதுக்கு இவ்ளோ கோவத்துல இருக்க?
ம் எல்லாம் ஒருத்தனை கல்யாணம் பண்ணியிருக்கனே அவனாலதான்.
என்னவா உன் புருஷனுக்கு?
சாரி ரகு, என்னாலதான் உனக்கு இவ்ளோ பிரச்சனை. என்ன அப்பா கூட சண்டை, இது வரைக்கும் நீ அப்பா கிட்ட சண்டையே போட்டது இல்லைல்ல?
அப்படிலாம் ஒண்ணும் இல்லை. நாங்க ரெண்டு பேரும் நிறைய சண்டை போட்டு இருக்கோம். ஆனா என்ன, நாங்க ரெண்டு பேரும் வெளியே காமிச்சுக்க மாட்டோம், அவ்வளவுதானே தவிர மத்தபடி எதுவும் இல்லை.
அப்படியே இல்ல ரகு?
ம், அவ்வளவுதான்.
ரேஷ்மா, நீ எதுவும் கவலைப்படாத சரியா? உன் புருஷனுக்கு கடை இருக்கு, அம்மா என்னன்னா ரகு சைடு சப்போர்ட் பண்ணி நிக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு, ஆ அப்பா பேர்ல அங்கன ஊர்காட்டுல ஒரு நிலம் இருக்கு, அதை வித்துருவோம் சரியா? அதுக்கப்புறம் அம்மா பேர்லயும் ஒரு நிலம்லாம் இருக்கு, அம்மாவோட நகை எல்லாத்தையும் வித்துருவோம். பாட்டி பேர்ல கூட இருக்குன்னு நினைக்கிறேன், பாட்டிக்கிட்டயும் நகைலாம் இருக்கும், கேட்டா தருவா. ஆ அதெல்லாம் கொடுக்கேன், அதெல்லாம் வச்சு கடனை அடைச்சிட்டு எதனா சின்னதா பிசினஸ் தொடங்க முடியுமான்னு பாருங்க. அப்படி இல்லைன்னா ரகு பேர்லயும் ஒண்ணு இருக்கு, அதையும் கொடுக்குறேன் சரியா? ஷோ கடவுளே, நீங்க இப்படி இருக்கிறதுனாலதாம்மா அந்த மனுஷன் உங்களை இவ்வளவு சீக்கிரமா ஏமாத்துறான். அவன் லூசு பைத்தியக்காரன், அவனை கல்யாணம் பண்ணி வச்சு ஏமா இப்படிலாம் பண்ற லூசுத்தனமா? ஏம்டி அம்மா ஏதாச்சும் தப்பா கேட்டுட்டனா? ஆ ம் மண்ணங்கட்டி, அந்த மனுஷனுக்கு எந்த கடனும் இல்லை. இப்ப கூட பிசினஸ்ல நல்ல ப்ராஃபிட் வந்துட்டுன்னு சொல்லிட்டு நேத்து நைட்டு வரைக்கும் அவ பிசினஸ் பார்ட்னர் கூட நின்னு பேசிக்கிட்டு இருந்தது என் காதால கேட்டேன். போதுமா? என்ன சொல்ற ரேஷ்மா? ரகு, இவ்வளவு நேரம் எதனா தெலுங்குலயா சொன்ன? நானு தமிழ்ல தானே பேசிக்கிட்டு இருக்கேன், என்ன சொல்லன்னு கேக்குது பாரு. ஷோ, அந்த மனுஷனை பத்தி உங்ககிட்ட சொல்லாத விஷயம் நிறைய இருக்குமா. நானும் சரி போனா போது போனா போதுன்னு சொல்லிட்டு புருஷனா போயிட்டானேன்னு சொல்லி பொறுத்து பொறுத்து போயிட்டேன். இதுக்கு மேல பொறுமையா இருக்க முடியாது. நான் அப்பா கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்ல போறேன். இதுக்கு மேல அந்த மனுஷன் கூட என்னால வாழ முடியாது, போதும். ரேஷ்மா என்னடி சொல்றா? ஆமா, உனக்கு தெரியாத நிறைய விஷயம் இருக்கு. அவன் வந்து இந்த குடும்பத்தை அழிக்கணும் தான் நினைக்கிறான். ஆனா என்ன காரணம் தான் எனக்கே தெரிய மாட்டேங்குது. என்ன கல்யாணம் முடிச்ச நாள்ல இருந்து சரி இப்ப வரைக்கும் அப்படிதான் நினைச்சுக்கிட்டு இருக்கான். அதுவும் ரகு மேல என்ன கோவம்னு எனக்கு தெரியவும் தெரியல, புரியவும் புரியல.
அது எனக்கே தெரியல.
ரேஷ்மா என்னடி சொல்றா, இப்படி தலையில தூக்கி இடிய போடுறா? இதை எழுதி தரேன் அதை எழுதி தரேன்னு சொல்லிட்டு இது பண்ணாத. இப்ப எதுக்கு அழுதுகிட்டு இருக்க சொல்லு? இப்ப எதுக்கு அழுதுகிட்டு இருக்க? எனக்கே பழகிட்டு அப்புறம் என்ன விடு. ரகு என்னையா சொல்றா இவ?
அம்மா, நீ ஒண்ணு தப்பா எடுத்துக்காதம்மா. நான் சொல்ற விஷயத்த கேட்டு எனக்கு என்னமோ ரேஷ்மா சொல்றதுதான் சரின்னு படுது. அதுக்காண்டி ஒன்னும் நான் ஒன்னும் சொத்துக்கு ஆசைப்பட்டு இப்படி சொல்றேன்னு நினைக்காத. ரேஷ்மாக்கு வேணும்னா சொல்லுமா, நான் எல்லா சொத்தையும் எழுதி வைக்கிறேன், என்னுடைய ஃபுல் ஷேரையும். ஆனா அந்த ஆளை நம்பி நான் எழுதி வைக்க மாட்டேம்மா. ஒரு ஷேர் கூட நான் எழுதி வைக்க மாட்டேன்.
ஐயோ கடவுளே, என்னென்னமோ சொல்றீங்க, ஒண்ணுமே புரிய மாட்டேங்குதே. இப்ப என் பிள்ளையோட வாழ்க்கை இங்க பாரேன். என்ன நீ நல்லா படிக்க வச்சிருக்க சரியா? நான் ஒன்னும் படிக்காமலாம் இல்ல, நானும் ஒரு டாக்டர் தான். ஏன் ரகு, உன் ஹாஸ்பிட்டல்ல நான் வேலைக்கு வந்து சேர்த்துக்க மாட்டியா? ஆ
லூசி, நான் உனக்கு ஃபுல் ஷேரையும் தரேங்கிற, வேலைக்கு வரேன்னு சொல்ற. ஆ?
கேட்டியாம்மா என் தம்பி சொன்னத? இப்படி ஒரு தம்பி எனக்கு என்ன ஆயிருமோ ஏதாயிருமோன்னு பாசமா பாத்துக்கிற அம்மா, எனக்காண்டி என்ன வேணாலும் செய்யற என் அப்பா, இதெல்லாம் தாண்டி எனக்காண்டி இந்த உலகத்துக்கு வந்த என் குழந்தை, இதுவே போதுமா எனக்கு.
இந்த மனுஷன் கூட எனக்கு ஏன் இருக்கேன்னா அப்பா ஆசைக்காண்டி தான் இருக்கேன். இல்லைன்னு வச்சுக்கோ அப்பயே தூக்கி போட்டு வந்திருப்பேன். எனக்கு ஒன்றும் வாழ தெரியாமலாம் இல்லை, சரியா? பொறுமையா இருக்கேன் இப்போதைக்கு, அவ்வளவுதானே தவிர அந்த ஆளுக்கு அடங்கி போய் இல்லை நானு. ம் என்னடி சொல்றா? என்னென்னமோ சொல்லிக்கிட்டு இருக்கேன், எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. ஐயோ கடவுளே, என்னதான் பண்ணுவேன்னு தெரியலையே. உனக்கு சொன்னா புரியாது சரியா? உனக்கு ஃபர்ஸ்ட் வாட்டி கேட்கறதுக்கு அப்படிதான் இருக்கும். என் கூட இருந்தனா தான் தெரியும் என்னோட கஷ்டம் நஷ்டம் எல்லாமே. ஷோ கடவுளே. சரி விடு, இப்போதைக்கு அதை பேச வரல. ரகு, நாளைக்கு இதுக்கான ஒரு முடிவை பேசி முடிச்சிருவோம் சரியா? இனிமே அந்த ஆளு உன்கிட்ட ஷேர் பத்தி பேச மாட்டான், அதுக்கு நான் பொறுப்பு. என்னடி பண்ண போறா? பொறுத்திருந்து பாருமா என்ன பண்றேன்னு சொல்லி. அந்த ஆள் இந்த வீட்டுல என்ன வச்சுதானே இவ்வளவு ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்கான். அதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு முடிவு கட்டுறேன். ரேஷ்மா, அதுக்காண்டி உன் பொண்ணு தப்பான முடிவுலாம் எதுவும் எடுக்க மாட்டேன் சரியா? ம் அந்த அளவுக்கு நான் ஒன்றும் கோழை இல்லை. நான் ஏன் சாகணும்? என்னடி சொல்றா? ஏ லூசம்மா, என்ன என்ன சொல்ற என்ன சொல்றேன்னு கேட்டு இருக்கா? தமிழ்ல தானே சொல்லிக்கிட்டு இருக்கான். அமைதியா இரு, அவன் கூட எனக்கு வாழ விருப்பம் இல்லை. இதுதான் நான் சொல்ல வந்தது. போதுமா? நாளைக்கு இதுக்கான ஒரு தெளிவான விளக்கத்தை நான் எல்லார் முன்னாடியும் தருவேன். போதுமா? போதுமா? போதுமா?
ரேஸ்மா,
பின் என்னடா ரகு, எவ்வளவு நேரம் எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இதுக்கு மேல ரேஸ்மா ரேஸ்மானா நான் என்னதான் சொல்லணும் சொல்லு? பேசாம செத்துருவா, செத்துட்டா நிம்மதியா இருப்பீங்களா?
இங்க பாரு, லூசு மாதிரி பேசிக்கிட்டு இருக்காத, அடிச்சிருவோம் பத்துக்கோ. ஆமா.
ரேஸ்மா இப்படிலாம் சொல்லாதடி, அம்மாக்கு கஷ்டமா இருக்கு. இங்க பாரு, சாகுற அளவுக்கு முடிவெடுக்க நான் ஒன்னும் கோழெல்லாம் இல்ல சரியா? உன் பொண்ணு தைரியசாலி. ம் என்னமோ சொல்றப்போ எனக்கு ஒன்னும் புரியல. ஏதோ நல்லது நடந்தா சரிதான்.